தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீட் வினாத்தாள் கசிவுக்கு கடந்த ஏழு ஆண்டுகளில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று மத்திய கல்வி அமைச்சர் விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். நீட் வினாத்தாள் கசிவுக்கு கடந்த ஏழு ஆண்டுகளில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று மத்திய கல்வி அமைச்சர் விளக்கம் அளித்திருக்கிறார். கடந்த ஏழு ஆண்டுகளில் இருநூற்றி நாற்பது தேர்வுகளை தேசிய தேர்வு முகமை நடத்தியுள்ளது என்றும் மத்திய கல்வி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்து வருகிறார். நீட் முறைகேட்டில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று மத்திய கல்வி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்து வருகிறார். அதன் காட்சியினை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். கடந்த ஏழு ஆண்டுகளில் இருநூற்றி நாற்பது தேர்வுகளை தேசிய தேர்வு முகமை நடத்தியிருப்பதாகவும், ஆனால் எந்த ஒரு தேர்விலும் வினாத்தாள் கசிவு என்ற ஒரு முறைகேடு நடைபெற்றதில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதற்கான ஆதாரமும் இல்லை என்றும் மத்திய கல்வி அமைச்சர் விளக்கம் அளித்திருக்கிறார். ஐந்து கோடி மாணவர்கள் கலந்து கொள்ள பதிவு செய்து நான்கு கோடி மாணவர்கள் தேர்வு எழுதியிருப்பதாகவும் அமைச்சர் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான விவரம்.
நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாள் என்பது இன்று காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகளிலுமே தொடங்கியது. இதுல இன்றைய தினம் மக்களவையில ஒரு சில உறுப்பினர்கள் மக்களவை உறுப்பினர்களாக மக்களவையில பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு கேள்வி நேரம், அதாவது ஜீரோ அவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கேள்வி நேரம் அப்படின்றது தொடங்கி மக்களவையில் நடைபெற்று வருகிறது. இதுல இரண்டாவது எம்பியாக எழுந்து கேள்வி எழுப்பிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த எம்பி மாணிக்கம் தாகூர், இந்த நீட் தேர்வு விவகாரங்கள் மட்டுமின்றி கடந்த ஏழு ஆண்டுகள்ல எழுபது முறைக்கு மேல் வினாத்தாள் கசிவு என்பது இந்தியாவுல நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து மத்திய கல்வி அமைச்சகம் என்ன பதிலளிக்க போகிறது என்று எழுத்துப்பூர்வ அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கு உடனடியாக எழுந்து நின்று பதிலளித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், குறிப்பிட்ட அமைச்சர் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் தாகூரை குறிப்பிட்டு குறிப்பிட்ட அமைச்சர் சொல்வது போல கடந்த ஏழு ஆண்டுகள்ல எழுபது முறை வினாத்தாள் கசிந்ததற்கான எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லை என்று திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார். அதே நேரத்துல மத்திய கல்வி அமைச்சராக விளக்கம் கொடுத்த மக்களவையில விளக்கம் கொடுத்த தர்மேந்திர பிரதானை பொறுத்தவரையிலுமே என்டிஏ என்று சொல்லப்படக்கூடிய தேசிய தேர்வு முகமை கடந்த குறிப்பிட்ட ஏழு ஆண்டுகள்ல இருநூத்தி நாற்பது தேசிய அளவிலான தேர்வுகளை நடத்தி இருக்கிறது. இந்த தேர்வுகள்ல சுமார் ஐந்து கோடிக்கும் அதிகமான மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்காக பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல நான்கு கோடிக்கும் அதிகமான மாணவர்கள் தேர்வையுமே எழுதியிருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட எந்த ஒரு தேர்விலையுமே வினாத்தாள் கசிந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். அதே நேரத்துல இந்த நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரங்கள் குறித்து சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதே போல பீகார் மாநிலத்தில் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது அந்தந்த மாநிலங்களை சார்ந்த விஷயங்கள் கவனித்துக் கொள்கிறார்கள். தேசிய அளவுல இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய மத்திய கல்வி அமைச்சகம் சிபிஐ அளவிலான உயர்மட்ட விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். சிபிஐ பொறுத்தவரையிலுமே இந்த வினாத்தாள் கசிவு விவகாரத்தை மிக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அதே நேரத்துல வினாத்தாள் கசிவு விவகாரத்தின் இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதற்கான தனி மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் மக்களவையில விளக்கமாக தெரிவித்தார். தொடர்ந்து ஒவ்வொரு உறுப்பினர்களுமே தேசிய அளவுல ஒவ்வொரு மாநிலங்களை சேர்ந்த எம்பிக்கள் எழுந்து நின்று இந்த நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு தொடர்பாக அவர்கள் தொடர்ச்சியான இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பி வராங்க. இருப்பினும் அதற்கு மத்திய கல்வி அமைச்சர் மற்றும் மத்திய கல்வி அமைச்சருடைய இணை அமைச்சர்கள் தொடர்ந்து அந்த பதில்களை நேரடியாக வழங்கி வரக்கூடிய நிலையில இந்த நீட் முறைகேடு விவகாரத்துல தொடங்கி கடந்த ஏழு ஆண்டுகள்ல எழுபது முறைக்கு மேல் வினாத்தாள் கசிவு நடைபெற்றிருக்கிறது என்ற குற்றச்சாட்டுக்கு மத்திய கல்வி அமைச்சர் மறுப்பு தெரிவித்திருப்பதோடு இந்த எழுபது முறைக்கு மேல் வினாத்தாள் கசிவு நடைபெற்றிருக்கிறது என்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என திட்டவட்டமாக மக்களவையில மறுப்பு தெரிவித்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.